மல்லி சீரியலில் நம்ம மல்லி நல்லபடியாக ப்ராஜெக்ட் செஞ்சு முடிச்சிருப்பாங்க. அதாவது ஒரு சின்னதாக டெமோ பார்த்து வச்சுருப்பாங்க. ஆனால் ரஞ்சிதாவும் நாகும் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த குட்டி ப்ராஜெக்டை நாஸ்தி பண்ணி வச்சுருப்பாங்க. இது தெரியாத நம்ம மல்லி வந்து அந்த ப்ராஜெக்டை தூக்கிட்டு அவங்க வந்து ஒர்க் விஷயமா பெய்யாச்சு. அது மட்டும் இல்லாமல் மல்லி மட்டும் போல விஜய், வெண்பா எல்லாருமே சேர்ந்து போகிறக்காண்டி கிளம்பிட்டாங்க. அந்த சமயத்தில் பார்த்து நம்ம விஜயோட அக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெய்யும் பெய்யும் இந்த ப்ராஜெக்டை நீ மல்லிகிட்ட கொடுத்துருக்கா, ஏன் பிள்ளைகிட்ட கொடுத்துருக்கா, இவளுக்கு என்ன தெரியும், அவள் என்ன படிச்சிருக்கா, பெய்யும் பெய்யும் அவகிட்ட அவகிட்ட போய் ப்ராஜெக்ட் விஷயத்த செய்ய கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம விஜய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, போகும்போது இந்த மாதிரி தடங்களாக எதுவும் பேசாதங்க தயவு செய்து, மல்லி ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, எனக்கு அந்த ப்ராஜெக்ட் வந்தாலும் சரிதான் போனாலும் சரிதான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மல்லி வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், எல்லா ஸ்டேஜ்லையும் அவள் ஏறணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காண்டி தான் நான் மல்லிக்கு இந்த ப்ராஜெக்டையே நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் போகும்போது ஏதாவது தடங்களா பேசுனீங்க அப்படின்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து அவங்க அக்காவை வான்படி விடுறாங்க. இன்னொரு பக்கம்னா ரஞ்சிதாவும் நாகவும் என்ன மனசுல நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓஹோ மல்லி மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்க, மல்லிக்கு அவ்வளோ பாசமும் இடமும் கொடுத்துருக்கீங்க, சரி சரி மூணு பேரும் மொத்தமா போய் அவமானப்பட்டுட்டு வர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதாவும் நாகவும் மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரஞ்சிதா மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜய் மாமா கடைசி நீங்களே வருத்தப்படுவீங்க, அழகா இந்த ப்ராஜெக்டை வந்து நம்ம நம்மகிட்ட ரஞ்சிதாட்டையே கொடுத்துருக்கலாமே, சி ஏன்டா மல்லிகிட்ட கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே மாமா நினைப்பீங்க. அது மட்டும் இல்லாம கோவத்துல மல்லியை நீங்க இந்த வீட்டை விட்டே அனுப்புவீங்க அப்படிங்கிற மாதிரி ரஞ்சிதா மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இதுல எது ரஞ்சிதா நினைக்கிறதும் சரி நாகும் நினைக்கிறதும் சரி எதுவுமே நடக்கவே நடக்காது. கண்டிப்பா நம்ம மல்லி வந்து நல்லபடியா ப்ராஜெக்டை முடிப்பாங்க. அது மட்டும் இல்லாம ப்ராஜெக்டை பற்றி நல்லா பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம இங்கிலீஷ் நம்ம மல்லி தக்கப்புக்கா தப்புக்கா தான் பேசினாலும் நம்ம மல்லி வந்து தமிழ்லயே எல்லாத்தையும் எல்லாருக்கும் புரியிற விதத்துல வந்து சொல்லுவாங்க, சொல்லி அவார்டும் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்னதான் நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.